இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க. அடை ப்ரீமிக்ஸோட அடை சூப்பராக இருக்கு பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்று பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா அடை ப்ரீமிக்ஸ். இப்போ நம்ம எல்லாருமே அடை பண்ணுவோம். அடை வந்து ப்ரோட்டீன் ரிச், ரொம்ப வந்து அதில் வந்து ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்பவே நல்லா டேஸ்டியான ஒன்று தான். நம்ம அடை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. மோஸ்ட்லி எல்லாருக்குமே அடை பிடிக்கும். அப்படிங்கிற போது அடைக்கு வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை அரைச்சி அந்த டைம் வந்து கணக்கு பண்ணி பண்ணணும். ஸோ சிலருக்கு வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கோ அல்லது வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய வேலை இருக்கிறவங்களுக்கோ வந்து அரைச்சி பண்ணுறது, ஊற வச்சு அரைச்சி பண்ணுறது கஷ்டம்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து அடை ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வேணுங்கிற போது எடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா கூட போகிறோம், அல்லது 2 மணி நேரம் ஊறினா ரொம்பவே நல்லது தான். ஸோ அதை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம டக்குன்னு வந்து அதுக்கு வெங்காயம் வெங்காயம் போடலாம், அல்லது தேங்காய்னா தேங்காய் போட்டும் பண்ணிக்கலாம், வெங்காயம் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி ஒரு அடை ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம சௌகரியம் போல் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு கப் எடுத்து நான் வந்து பண்ண போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னீங்கன்னா இதே மாதிரி 2 பங்கு, இதே மாதிரி எல்லாமே 2 பங்கு அல்லது 3 பங்கு போட்டு இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டு மிஷினில் கொடுத்து விட அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் மிஷினுக்கு பஞ்சமே இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் மிஷின் இருக்குது. அது மாதிரி இப்போ நம்ம எல்லாருமே சர்வன்ஸ் கொஞ்சம் வச்சுருப்போம். சப்போஸ் நம்மளால் போக முடியாட்டி கூட யார்கிட்டயாவது கொடுத்து கூட அதை அரைச்சின்னு வந்துடலாம். ஸோ அதை வந்து அரைச்சி நீங்கள் வந்து நல்லா வந்து கொஞ்சம் காற்றோட வச்சுட்டு அப்படியே எடுத்து நீங்கள் நல்ல ஒரு எவர்சில டப்பாவில் போட்டு வச்சுட்டீங்கன்னா 3 மாதம் 4 மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. அப்படியே இருக்கு. நீங்கள் வேணுங்கிற போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சௌகரியமாக இருக்கும் இந்த அடை ப்ரீமிக்ஸ் அப்படிங்கிறது. இப்போ அந்த அடை ப்ரீமிக்ஸ்க்கு வந்து நான் என்ன பண்ணுவேன், எப்போதும் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா அந்த மெத்தடில் தான் இப்போ நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இப்போ இந்த அடை ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, நம்ம நார்மல் இட்லி அரிசி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்பு இதான் ஒரு கப்பு அப்படிங்கிறது, அதே தான் இது கரெக்டாக கொள்றது. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட டம்ளர் இருந்தாலும் டம்ளரில் நீங்கள் அளந்துக்கலாம். ஏன்னா இது போட்டிங்கன்னா வந்து ஒரு 150லேருந்து 200 கிராம்குள்ளே வரும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி இந்த புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, இது வந்து ஈக்குவல் குவான்டிட்டி. நான் வந்து இந்த பாத்திரமே வந்து இப்படி வச்சிருக்கேன் பாருங்க. கடலை பருப்பு ஜாஸ்தி போடணும், துவரம் பருப்பு அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணணும், பாசிப்பருப்பும் அதை விட கம்மி பண்ணணும், உளுத்தம் பருப்பு வந்து ஜஸ்ட் ஒரு பைண்டிங்காக கொஞ்சமாக போட்டுட்டா போகிறோம். அதனால தான் 4 வரிசையாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கப்பு, இதில் வந்து முக்கால், இதில் வந்து ஒரு அரை, இதில் வந்து அரைக்கு கம்மி ஒரு கால் கப்பு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அடையோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு வரும். உளுந்து ரொம்ப போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து சாஃப்ட் ஆகிடும். இந்த ஒரு கப்பு பச்சரிசி போடலாம். இப்போ ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, இது ரெண்டும் சேம் குவான்டிட்டி. இப்போ இது கடலை பருப்பு ஒரு கப்பு, பாருங்க, ஒரு கப்பு கடலைப்பருப்பு. ஏன்னா கடலைப்பருப்பு கூட போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து மொறுமொறுன்னு இருக்கும். அதுதான் கடலைப்பருப்பு கூட போடுறது. இது வந்து ஒரு முக்கால் துவரம் பருப்பு, கொஞ்சம் உள்ளளவா. ஓகே, இது துவரம் பருப்பு. இப்போ ஒரு பாதி வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு உடம்புக்கு நல்லது. பட் வந்து டேஸ்ட் அப்படிங்கிறது வந்து அந்த துவரம் பருப்பு கடலைப்பருப்பு தான் மெயினாக வந்து டேஸ்ட்டு. அரை கப்பு பாசிப்பருப்பு. இது சும்மா ஒரு கால் கப்பு அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு போகிறோம், ரொம்ப வேண்டாம், அவ்வளோதான். சும்மா ஜஸ்ட் இது பாருங்க, இது கால் கப்பு தான் உளுத்தம்பருப்பு, இது போதும். இப்போ நம்ம இதை தண்ணி விட்டுட்டு 2 தடவை வந்து களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து காய வைக்கலாம். இதை ஊற வைக்க வேண்டாம், திரும்பவும் சொல்கிறேன், இதை ஊற வைக்க வேண்டாம். ஊற வச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் மாறிடும். ஏன்னா நம்ம வந்து காய வைக்கும்போது அந்த ஈரம் கொஞ்சம் நேரம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரம் ஊறுறதே போதும். இப்போ இந்த மாதிரி இந்த பாத்திரத்துல வச்சிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அப்படி தண்ணி வடிஞ்செடுத்து அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து உணர்த்திக்கலாம். இது வந்து அடை ப்ரீ மிக்ஸ்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இது கிச்சன் மேடம் மேலே நான் துணியில் போட்டிருக்கேன் பாருங்க, காஞ்சின்னு இருக்கு.
இப்போ இந்த அடை ப்ரீ மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த மிளகாயும் அந்த மாதிரி நம்ம வந்து காய வச்சு நம்ம அதை அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இந்த சீரகம் சோம்பு சேர்க்கறது இல்லை. யூஸ்வலாக சோம்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் சோம்பு போடுறதில்லை அடையில, சீரகம் சோம்பு ரெண்டுமே போட மாட்டேன். அதனால் நான் வந்து பெருங்காயம் தான் நான் போடுவேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ துணியிலேருந்து எடுத்துட்டேன். இங்கே எனக்கு ஜன்னலில் கொஞ்சம் வெயில் வரும். ஸோ துணியிலேருந்து எடுத்துகிட்டு நான் வந்து இதில் வச்சுருக்கேன். இந்த மிளகாயும் இருக்குது, இந்த பருப்பு அரிசி இருக்குது பாருங்க, ஜன்னல்லே வச்சுருக்கேன்.
இப்போ நம்மளோட அரிசி வந்து உணர்ந்துடுத்து பாருங்க, நல்லா வந்து ட்ரை ஆகிடுத்து, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து வெயில் இல்லாத ஊரில் இருந்தீங்க, வெயிலே இருக்காது, வேற வழி இல்லை, ஆனால் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு துணி எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு காட்டன் துணி. அந்த துணியில் அரிசி போட்டு பருப்பையும் போட்டு நல்லா வந்து துணியால் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஏன்னா யூஸ்வலாக அது ஒரு மெத்தட் இருக்குது. நமக்கு வந்து இப்போ இங்கே இந்தியாவிலலாம் எல்லா இதுலேயுமே நல்ல வெயில் வந்துடும், அதனால பிரச்சனை இல்லை. நவம்பர் டிசம்பரில் கூட நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு துணியில் போட்டு அப்படியே நீங்கள் வந்து அந்த கிச்சன் ஜன்னல் ஓரமாக எங்கேயானும் ஓரமாக வச்சுட்டீங்க துணியிலே அப்படின்னா கூட நவம்பர் டிசம்பரில் கூட நம்ம ஊரில் காஞ்சிரும். ஆக்சுவலாக இதுக்கு வந்து இப்போ நம்ம இதை ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பையும் போடுவோம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இதோட சேர்த்து அரிசியும் போடலாம். அப்படியே தொண்டை கமர்றது. இப்போ அரிசியும் பருப்பையும் போட்டுக்கலாம். கோர்ஸாக அரைச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாம்பே ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாம்பே ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இது தெரியறதா? இங்க பாருங்க, பாம்பே ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இது ஒரே சமயத்தில் போட முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு இந்த பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சேன் பாருங்க. இப்போவும் அதே மாதிரி இதில் போட்டுட்டு நம்ம கையால் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த உப்பு, காரம், பெருங்காயம் எல்லாமே வந்து சேம் ஆகிடும். ஏன்னா அது வந்து நம்ம ஒரே தடவை அரைக்க முடியாது இல்லையா, அதனால. இப்போ பாருங்க, இந்த அடை ப்ரீமிக்ஸ் வந்து இதில் நான் மாற்றி வச்சிருக்கேன். ஏன்னா கிளாஸில் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எவர்சில்வர் பாத்திரத்துலேருந்து அவ்வளோவா தெரியாது. அதனால அந்த கிளாஸ் பவுலில் போட்டு வச்சிருக்கேன். சும்மா இதெல்லாம் அழகு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் நான் போட்டிருக்கேன், அதுக்காக இதை அழகு பண்ணி வச்சிருக்கேன். அடை ப்ரீமிக்ஸ் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மிளகாயை வச்சு கீழே பருப்பெல்லாம் அப்படியே டெக்கரேட் பண்ணி செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு கரண்டி இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு கரண்டி போட்டிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி விடுவோம். தேவைப்பட்டால் நம்ம வாக்கும்போது விட்டுக்கலாம். இப்போதைக்கு நான் ஒரு கரண்டி மட்டும் விடுறேன். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுடுறேன். ஒரு 1 ஹவர் கழித்து நம்ம அடை வாக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆகி போயிடுத்து. இப்போ பாருங்க, கொஞ்சம் தண்ணி இழுத்து கொடுத்து இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ சும்மா அந்த ஒரு கரண்டி தான் எடுத்து வச்சேன் இல்லையா, அதனால கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம அடைய வாக்கலாம். இப்போ நம்ம ரெகுலராக அடை பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து அடையை பார்த்துட்டு வெந்து வரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஓட்டை போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த ஓட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விடலாம். இப்போ பாருங்க, இது அழகாக வருது பாருங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, டக்குன்னு வருது பாருங்க. அவ்வளோதான், திருப்பி போட்டாச்சு. ரொம்ப இப்போ திருப்பி போட்ட அப்புறம் உங்களுக்கு வேணா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், தேவைப்பட்டால் கொஞ்சமாக அப்படி லைட்டாக. அடை ரெடி ஆகிடுத்து பாருங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த அடையை வந்து பரிமாறுறதுக்கு பிளேட்டில் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் சட்னி தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் தக்காளி தொக்கும் இருக்குது. இப்போ நம்மளோட ப்ரீமிக்ஸில் பண்ண அடை ரெடியாக இருக்குது. நடுவில் வெண்ணெய் போட்டிருக்கேன். இது கூட ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ஏன் வெண்ணெய் சாப்பிட்ணும் அடைக்கு அப்படின்னு, அதை கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த அடை ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், சந்தேகமே இல்லை, ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அவசியம். அதே மாதிரி ஏதாவது கமெண்ட்ஸ் வேணால் கமெண்ட்ஸ் பாக்ஸ்லையும் போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதானும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா நான் வந்து பண்ணி காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். இப்போ பார்த்த இந்த அடை ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.